வீடியோ காலால் சந்தேகப்படுற மனோஜ் ரோகிணியை மாட்ட வைக்க முத்து பண்ண செயல். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா ரோகிணியோட மாமா விஷயத்தில் முத்தன் மீனா சந்தேகப்பட அதை சரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி பார்த்தீங்கன்னா அடுத்த பிளானை போடுறாங்க. ஸோ இந்த நிலையில தான் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் முத்துவும் மீனாவும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதை ரோகிணி ஒட்டு கேட்டுட்டு வராங்க. அப்போது முத்து ரோகிணியோட மாமா விஷயத்தில் எனக்கு ஏற்கனவே ஆரம்பத்துல இருந்தே சந்தேகம் இருக்குது. நாம் ஊரில் ரோகிணியோட மாமாவோட எடுத்த ஃபோட்டோவை வச்சு என்னோட நண்பர்கள்கிட்ட அவர் யார் அப்படிங்கிற மாதிரியா விசாரிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு முத்து. இதை கேட்ட ரோகிணி இதுக்கு முடிவு கட்டணும் அப்படிங்கிற மாதிரியா யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையிலேயே ஸ்ருதி அண்ட் ரவி ரெண்டு பேருமே லேட்டாக எழுந்தது பற்றி விஜயா கேட்டுக்கிட்டு இருக்க, அதுக்கு ரோகிணி நாங்கள் நைட் கேம் விளையாடிட்டு இருந்ததுனால சரியாக தூங்கலை அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ரோகிணி மலேசியா மாமாவா நடிக்கிற பிரவுன் மணிக்கிட்ட வீடியோ காலில் பேசிக்கிட்டு வராங்க. அதுக்கப்புறமா விஜயா, அண்ணாமலை எல்லாருமே பிரவுன் மணிக்கிட்ட ஃபோனில் பேசுகிறாங்க. எல்லாருமே அவர் துபாயில் இருக்கிறதா நினச்சி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது மனோஜுக்கு இன்னும் 5 லட்சம் அனுப்பி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா அவர் சொல்ல, அந்த நேரத்தில் அங்கே வந்த முத்து ஃபோனை பிடுங்கி துபாயில் நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியா முத்து கேட்க, அதுக்கு பிரவுன் மணி பதில் சொல்ல முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கிறாரு. ரோகிணி மாமாவுக்கு வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு அந்த விஷயத்தை சமாளிக்கிறதுக்காக அவங்க ஃபோனை வாங்கிட்டு ஃபோனை கட்டும் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா முத்துவும் மீனாவும் ரூமுக்கு போய் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது மீனா எனக்கு இப்போ தான் சந்தேகம் தீர்ந்துச்சு, அவர் துபாயில் தான் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா மீனா சொல்ல, இல்லை அவர் இங்கே தான் இருந்திருக்கிறாரு, நீ பார்த்தது அவரை தான், இவ்வளோ நாள் ஃபோன் பண்ணாதவர் இப்போ ஏன் திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கிறாரு, எனக்கு ரோகிணி மேலே இன்னும் டவுட் அதிகமாகுது, நீ நேற்று ரோகிணி கிட்ட உங்கள் மாமாவை பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரியா சொன்னேன் இல்லையா, ஸோ அதை கேட்டு ரோகிணியோட முகம் மாறிச்சு அப்படிங்கிற மாதிரியா முத்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. அதே போல் நான் இன்னைக்கு ரோகிணி மாமாவோட அட்ரஸ் அவர்கிட்ட கேட்டேன் இல்லையா, ஸோ அப்போது ரோகிணியோட நடவடிக்கை சரியா இல்லை அப்படிங்கிற மாதிரியாவும் முத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கத்தில் மனோஜ் திடீர்னு ஏன் மாமா கால் பண்ணாரு இந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கே வர்ற ரோகிணி கிட்ட அதை பற்றி கேட்க, ரோகிணி நான் தான் அவரை கால் பண்ண சொன்னேன், பணம் தந்ததுக்கு அப்புறமா அவர் எதுவுமே பேசலைன்னா வீட்டில் சந்தேகப்படுவாங்க இல்லையா, ஸோ அதனால தான் நான் அவரை கால் பண்ண வச்சேன் அப்படிங்கிற மாதிரியா சமாளிக்கிறாங்க. அப்போது உங்கள் அப்பா இன்னும் ஒரு மாசத்துல வந்துடுவார்ல அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ரோகிணியும் ஆமாம் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் மலேசியாவில் அப்போது இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியா பேராசைப்படுறாரு மனோஜ். இதை தொடர்ந்து ரோகிணி வித்யாவோட வீட்டுக்கு போயிட்டு இப்போதைக்கு என்னோட அப்பா விஷயத்தில் எல்லாருமே இதை நம்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே பிரவுன் மணி வராரு. மேலும் அப்படியே நான் துபாயில் இருக்கிற மாதிரியாவே வித்யா எடிட் பண்ணிட்டாங்க, என்னாலேயே நம்ப முடியல, ஆனால் ரொம்ப நாளைக்கு இந்த பொய் நீடிக்காது, எப்படியும் ஒரு நாள் மாட்ட தான் போகிறீங்க, அதுக்கு முன்னாடி உண்மையை சொல்லிடுங்க அப்படிங்கிற மாதிரியா பிரவுன் மணி பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு அட்வைஸும் பண்ணிட்டு போகிறாரு. இதனால் ரோகிணியும் யோசிச்சுட்டு மனோஜ் என் பக்கம் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படிங்கிற மாதிரியா அடுத்த பிளானை போடுறாங்க.
அதை தொடர்ந்து ஸ்ருதி ஒரு வீடியோவை பார்த்து அதில் இருக்கிறது போல் தன்னை தூக்கிக்கிட்டு வீடு முழுக்க சுற்றணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, ரவியும் வேற வழியே இல்லாமல் சரி அப்படிங்கிற மாதிரியா சொல்லி சம்மதம் சொல்லி தூக்கிட்டு சுற்றுறாரு. அந்த நேரத்தில் வந்த முத்துவும் மீனாவும் என்னன்னு விசாரிக்க அதுக்கு ஸ்ருதி நான் ரவிக்கிட்ட டாஸ்க் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. ஸோ இதோட இந்த எபிசோட் முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.